அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சுந்தர். நான் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு என்னோடய அனுபவங்கள் வந்து ALP ASTROLOGY இந்த கிளாஸ் பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கு என்னோடய உந்துதல் என்ன, என்னோடய அனுபவங்கள் என்ன, அந்த அனுபவம் எப்படி என்னை இந்த கிளாஸுக்கு படிக்க உள் உந்துதல் பண்ணுச்சு அப்படின்றத எல்லாத்துக்குமே பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். முதல்ல ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வணக்கம். அப்புறம் ஆசிரியர்களான சாந்தகுமார் ஐயா, சத்தியமூர்த்தி ஐயா, முத்துவிஜய் ஐயா, சாந்தி சாந்தி தேவி அம்மாவுக்கு, உமா வெங்கட் அம்மாவுக்கு, பிரியா அம்மாவுக்கு, அப்புறம் என்னோடய கோச்சு வனிதாமணி மேடம்க்கு எல்லாத்துக்குமே நன்றி. என்ன முதல்ல அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னோம்னா, என்னோடய வாழ்க்கையில் மன ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, குடும்பத்தில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் மன ரீதியாக நான் ரொம்ப அழுத்தத்துலேயே இருந்தேன். நான் ரொம்ப அழுத்தம்னா எக்ஸ்ட்ரீம் அழுத்தம். போய் சைக்காட்ரிஸ்ட் டாக்டரை பார்க்குறது, அங்கே போனோம்னா உனக்கு ஒன்றும் இல்லை போயா அப்படின்னு அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த மாதிரியே இருந்துகிட்டு இருந்தது. சரி, நம்ம ஜாதகத்தை ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது, எதுக்காண்டி நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லி அந்த ஜாதகர் வந்து நம்மக்கிட்ட கேட்டார். ஐயா, அந்த மாதிரி எனக்கு வேலையினால் ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, அது எப்போ நம்மளுக்கு இதாகும் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஜாதகர் என்ன சொல்லிட்டாரு, டக்குன்னு நீங்கள் வேலையை இது பண்ணிடுங்க, நீங்கள் வேலையில் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, அதனால் நீங்கள் வேலையை விட்டுட்டு வேறு ஏதாச்சும் பாருங்கள், பிஸ்னஸ் ஏதாச்சும் தொடங்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த அழுத்தம் ஏன் அப்படி எனக்கு வந்துச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் ப்ரொமோஷனும் அப்ளை பண்ணி முன்னாடி அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன். அதுக்கப்புறம் ப்ரொமோட் ஆகி மேனேஜராக வந்தேன். என்னடா இது, இவர்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல பலன் சொல்லுவார், ஏதாவது ஒன்று போய் ப பண்ணுவாருன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஏற்கனவே ப்ரெஷரில் இருக்கேன், வேலையினால தான் ப்ரெஷருன்ற மாதிரி இருந்தது. கூட கொஞ்சம் அப்படின்ற மாதிரி போனோடனே அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து நான் கேட்குறேன், என்னம்மா அந்த மாதிரி நான் வேலையை விட்டுறவா, எனக்கு அதனால தான் ஏ எனக்கு நெஞ்சு வலி வந்து நான் இதாகிடுவேன் போல இருக்குது, எனக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர் என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, நான் வெளியில் வந்துடுறேன், ஏதாவது ஒன்று பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வீட்லேயும் கன்வின்ஸ் பண்ணுறேன். வீட்லேயும் கன்வின்ஸ் பண்ணுறேன். அப்புறமேட்டு வீட்லேயும் கன்வின்ஸ் பண்ணும்போது கரெக்டாக ஒரு இடத்துல போய் உட்காரும்போது என்ன நம்மளுக்கு இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கும் போது, இப்போ நம்ம இப்போதைக்கு நல்ல ஒரு சேலரி வாங்கிட்டு இருந்தோம், அடுத்து நம்ம விட்டுட்டு வந்தோம் அப்படின்னோம்னா அதுக்கான என்ன இதுன்றது, நம்மளுக்கு என்ன வருமானன்றது என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன். சரி, இந்த ஒரு வருஷம் போகட்டும் என்னன்றதை பார்க்கலாம் அப்படின்னோடனே வரிசையாக நான் வந்து பார்த்தா யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணுறது, இன்றைக்கி எப்படி இருக்குது, இன்றைக்கி ராசி பலன் எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது. அப்போ தொடர்ச்சியாக நம்ம இது பண்ண உடனே அந்த யூடியூப்பில் ஒன்று சர்ச் பண்ணோம்னா தொடர்ந்து அதுவே ரிலேட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடியோ ஃபுல்லாமே பார்த்துக்கிட்டே வந்தேன். பார்த்துக்கிட்டே வந்தோடனே டெய்லி ஓகே இன்றைக்கி இது நல்லா சொல்கிறாங்களா, ரைட்டு இன்றைக்கி நல்லாயிருக்கு அப்படின்னு, மகர ராசிக்கு நல்லாயிருக்கு, மகர ராசிக்கு நல்லாயிருக்கு, ரைட்டு. நான் வந்து மகர ராசி, மகர ராசியை வச்சு தான் பார்ப்பேன். இப்படியே ஒரு ஒன்றரை வருஷம் போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு. அப்புறமேட்டு ஆனால் அந்த அழுத்தங்கள் வந்து நம்மளுக்கு குறையவே இல்லை. குறையவே இல்லைன்னொடனே அப்புறம் என்னோடய நண்பர் முரளி கிருஷ்ணனுக்கு முதல் நான் நன்றி சொல்லணும். இப்போ அவர் அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சிட்டாரு. அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு நம்ம ALP பற்றி அறிமுகப்படுத்தினது. நீ வந்து பாருங்கள், இதை படிங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். இது என்ன ALP புதுசாக இருக்கே அப்படின்னோடனே, இல்லை ஜி எனக்கு மகர ராசி போயிட்டுருக்கு, எனக்கு நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னீங்களே, உங்கள் இது பார்த்தேன் நான், என்ன பண்ணலாம், எனக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் ஜாதகம் பார்க்கல, நீங்கள் அந்த கிளாஸில் போய் படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு நெட்டில் போட்டு சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணி பார்த்த உடனே வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இது என்ன புதுசாக லக்னம் நகருது, லக்னம் வளருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் உள்ளே வரேன் நான். உள்ளே வந்தோடனே பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். பேசிக் கிளாஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்க்கும்போது தான் ஜாதகம் எல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் கிளாஸஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா போக, ஒரு நாள் ஒரு நாள் விட்டு போக போக என்றைக்கு கட்டம் போட ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கே வந்து எனக்கு புரிதல் வந்துடுது. நான் என்னோட நான் எனக்காண்டி தான் உள்ளே வந்தேன். என்ன இவ்வளோ மன அழுத்தமாக இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய இதுதான் வந்தேன். அப்போ என்னோடய ஜாதகத்தை வச்சு நான் ஆய்வு பண்ணேன். என்னோடய ஜாதகத்தை வச்சு ஆய்வு பண்ணும்போது எனக்கு மெயினாக என்ன அப்படின்னா, இந்த தொழில் ரீதியான வேலை ரீதியான அழுத்தம் தான் எனக்கு அப்படின்னும் போது அப்போ அதுலேயே எனக்கு காட்டுது. அப்போ இந்த பத்து வருஷத்துக்கு இந்த லக்னம் போயிட்டுருக்கு, இந்த லக்னத்தில் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னாலே நம்மளுக்கு அந்த அழுத்தம் பாதி இதாயிரும். சரி அடுத்து என்ன, இதுதான் நடக்க போகுது, அடுத்து என்ன, இதுதான் நடக்க போகுது, பார்த்துக்கலாம், அப்படியே ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து புரியுது, புரிய வைக்கிது. ஐயாவோட pothuvudaimoorrthy ஐயா எப்பயுமே சொல்லுவார், மொதல் இந்த கிளாஸோட இந்த ஏஎல்பியோட இதே வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா, உன்னை உணர்த்துவதும் நீ உணர்வதும் அப்படின்ற மாதிரி தான். அப்போ நம்ம ஜாதகத்தை போட்டு நம்ம பார்க்கும்போது நம்மளே அது உணர்த்துது. உண்மையிலேயே கிரகங்கள் வந்து நம்மளை உணர்த்துது. கிரகங்கள் தான் எல்லாமே. கிரகங்கள் தான் நம்மளை பார்க்குது, கிரகங்கள் தான் நம்மளை இது பண்ணுது, உந்துதல் பண்ணுது, கிரகங்கள் தான் நம்மளை அந்த இதை செய்ய வைக்கிது. இந்த ரூட்டில் போகாத, இந்த ரூட்டில் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. அப்போ அதை நம்ம அறிஞ்சிட்டோம் அப்படின்னாலே, இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த அழுத்தம் வந்து எங்கே போயிடுச்சு அப்படின்னா, சுத்தமாக காலி ஆயிடுச்சு. எனக்கு இந்த ஒன்றரை ஒரு மாதமாக பார்த்தோம் அப்படின்னா காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு அந்த கிளாஸில் உட்காந்தோம் அப்படின்னம்னா அந்த கரெக்டாக என்னால் அந்த ஆறரை ஆறே முக்கால் வரைக்கும் தான் என்னால் கிளாஸ் அப்படியே உட்காந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் வேலை ரீதியாகவும் அந்த குடும்பத்துலேயும் அவங்க ஒர்க்கில் இருக்காங்க. சரி பிள்ளைகளை பார்க்கணும், பிள்ளைகளை ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரி போயிடும். அதுன்னு காதில் ஹெட் ஹெட்செட் மாட்டிட்டு தான் நான் போயிட்டு படிச்சுட்ருப்பேன், பார்த்துட்ருப்பேன், கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்போ அந்த என்னோடய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு ஆய்வு பண்ணும்போது நம்மளை ஃபஸ்ட்டு உணர்றோம். இந்த கிளாஸே பார்த்தோம் அப்படின்னோம்னா ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம உணர்றோம். நான் உணர்ந்தேன். நான் வந்து முன்னாடி எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷராக இருந்தேனோ, எங்கள் இதில் இந்த இப்போயே எங்களை வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க. எங்கள் வீட்லேயே வந்து என்ன ஒரு வாரத்துக்கு ஒருக்க வாரத்துக்கு ஒருக்க சேஞ்ச் ஆகிட்டே வரானே இவன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. உண்மையிலேயே அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து நம்மளோட ALP தான். இப்போ எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. பொதுமுடை ஐயா மூர்த்திக்கு, பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.